ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எக்ஸ் லெட்டரில் ஃபிஷ் எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரா வரையதற்கு தேவையானது ஃபஸ்ட்டு பேப்பர், பென்சில். பென்சில் வந்து ஷார்ப்பாக இருக்கணும். எரேசர், இதெல்லாம் ட்ரா வரையதற்கு தேவை. ஃபஸ்ட்டு எக்ஸு ட்ரா பண்ணுறோம். ரெண்டு கேவ் ட்ரா பண்ணுறோம். இப்படி ஒன்று போடணும். இந்த சைடும் அதே மாதிரி போட்டுட்டு அப்புறம் வாய் ட்ரா பண்ணுறோம். அப்புறம் ஃபிஷ்ஷுக்கு நெக்கு ட்ரா பண்ணுறோம். ஆஃப்டர் கண்ணு ட்ரா பண்ணுறோம். செதில், அனதர் சைடு செதில் ட்ரா பண்ணுறோம். இது வந்து ரெண்டு வந்து ஃபிஷ்ஷு நீந்தக்கூடியது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். ட்ரா வரைகிறது ரொம்ப ஈஸி. ஃபிஷ்ஷுக்கு மேலே இருக்கக்கூடிய செதில் வரைகிறோம்.
ஃபிஷ்ஷு தண்ணிக்குள்ளே முட்டை விடுற மாதிரி ட்ரா பண்ணுறோம். ஃபிஷ்ஷுக்கு கலர் கொடுக்கணும். நான் இன்றைக்கி எல்லோ கலர் கொடுக்கேன். உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அந்த கலர் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ரெட் கலர் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஆஃப்டர் இது வந்து ஆரஞ்சு கலரு. இங்கே உங்களுக்கு பிடிச்சிற மாதிரி எந்த கலரும் கொடுக்கலாம். Next blue colour, yellow, red, orange. Colour கொடுத்தாச்சு. ஃபிஷ் ட்ரா பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸி. எக்ஸ் லெட்டரில் fish ட்ரா பண்ணியாச்சுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.